வணக்கம், இது நம்பிக்கை மாணவர்களுக்கான வழிகாட்டும் நிகழ்ச்சி. Key inventions முக்கிய கண்டுபிடிப்புகள்ல இன்றைக்கு நாம் காண இருப்பது மிக முக்கியமான தடுப்பூசிகளை பற்றி தான். இதை பற்றி விளக்குவதற்காக மூத்த பத்திரிகையாளர் திருஞானம் ஐயா அவர்கள் காத்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம் ஆர்த்தி.
குழந்தை பிறப்பிலிருந்து மிக முக்கியமாக இருக்கக்கூடிய இந்த தடுப்பூசிகள், இதை பற்றி ஒரு விளக்கம் கொடுங்க சார்.
தடுப்பூசிகள் என்பது தொற்று நோய்களுக்கு எதிராக உடலின் எதிர்ப்பு சக்தியை, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகமாக்கும் ஒரு மருத்துவ முறை. பெரும்பாலும் மனிதர்களையும் சில காலகட்டங்களில் சில விலங்குகளையும் கூட நோய் தொற்றுகளிலிருந்து பாதுகாத்து வருகிறது. பிரபலமான தடுப்பூசிகள் சொன்னால் போலியோ வேக்சின் கேள்விப்பட்டிருப்போம். இப்போ கோவிட் காலகட்டத்தில் கோவிட் தடுப்பூசி. ஸோ இந்த தடுப்பூசிகள் மிக முக்கிய பா பாத்திரம் வகித்து மருத்துவத்துறையில் ஒரு மிகப்பெரிய புரட்சியை உருவாக்கியிருக்கு.
மிக முக்கியத்துவம் வாய்ந்த இந்த தடுப்பூசியினுடைய தந்தை யார், அவரது கண்டுபிடிப்பை பத்தி விளக்கமா சொல்லுங்க சார்.
தடுப்பூசியின் தந்தை எட்வர்ட் ஜென்னர். அவர் வந்து ஒரு பிரிட்டிஷ் மருத்துவர். ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு ஸ்மால் பாக்ஸ் வேக்சின் இதை கண்டுபிடிச்சவர். ஸ்மால் பாக்ஸ் அப்படிங்கிறது பெரியம்மை நோயின்னு சொல்லுவோம். கிட்டத்தட்ட இன்றிலிருந்து இருநூத்தி இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு அது ஒரு மிகப்பெரிய சேலஞ்சாக இருந்தது. ஏன்னா பெரியம்மை வருதுன்னா நிறைய பேர் அடுத்தடுத்து மடிந்து போவதுங்கிறது ஒரு துயரமான சம்பவமாக இருந்தது. அப்போது இவர் எட்வர்ட் ஜென்னர் ஒரு விஷயத்தை கவனிக்கிறார். அதே காலகட்டத்தில் கவுபாக்ஸ் அப்படிங்கிற கம்பேரிட்டிவாக ஒரு குறைவான தாக்கம் உள்ள நோய், அதையும் கவனிக்கிறார். அது வந்து குறிப்பாக மாடு வளர்க்குறவர்கள், ஏன்னா அந்த பசு பராமரிப்பு தொழிலில் ஈடுபட்டிருக்கக்கூடிய பெண்கள், இவங்களுக்கு அந்த கவுபாக்ஸ் நோய் வந்ததுன்னு சொன்னால் அவங்களுக்கு பெரியம்மை நோய், டேஞ்சரஸான பெரியம்மை நோய் வருவது பெரும்பாலும் இல்லை. ஸோ இதை அவர் கவனிக்கிறார். அப்போ கவுபாக்ஸுக்கு வந்து ஏதோ ஒரு தன்மை இருக்குது, ஏன்னா ஸ்மால் பாக்ஸ் வரா விடாமல் தடுக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்குங்கிறது கவனிக்கிறார். இதை வந்து ஒரு ஒரு டேஞ்சரஸான ஒரு டெஸ்ட் அவர் நடத்துகிறார். ஒரு கவுபாக்ஸ் பாதிக்கப்பட்ட ஒரு பெண்ணின் அந்த உடல் கொப்பளத்திலிருந்து ஒரு திரவத்தை எடுத்து ஒரு சிறுவனுக்கு கொடுக்குறார். அப்போது அந்த சிறுவனுக்கு கவுபாக்ஸ் வருது, ஒரு லேசான காய்ச்சல் வந்து குணமாயிடுது. மீண்டும் அவனுக்கு வந்து ஸ்மால் பாக்ஸ் அவனுடைய உடலில் செலுத்துறார். ஸ்மால் பாக்ஸுடைய கூறுகளை செலுத்துறார். ஏன்னா பெரியம்மை நோய் அதனுடைய கூறுகளை செலுத்துறார். இப்போ அவனுக்கு சுத்தமாக ஸ்மால் பாக்ஸ் வரலை. ஸோ அவர் வந்து ஒரு பெரிய கண்டுபிடிப்பை உருவாக்கிட்டார். ஏன்னா பெரியம்மை என்ற ஒரு டேஞ்சரஸ் நோய்க்கான என்ன எதிர்ப்பு சக்தியை கண்டுபிடிச்சிட்டார். ஸோ இதைத்தான் ஃபஸ்ட்டு வேக்சின் அப்படிங்கிற அறிவிப்போடு அது வெளியிடப்பட்டது.
இதனுடைய அறிமுகம் அப்படின்றது ரொம்ப சிறப்பான விளக்கமாக இருந்தது சார். இருந்தாலும் இப்போ நம்ம எல்லாரும் பயன்படுத்தக்கூடிய இந்த வேக்சின், இந்த வேக்சின் என்ற சொல்லை உருவாக்கியது யார், அதனுடைய பொருள் என்ன சார்?
பெரியம்மை தடுப்பூசியை கண்டுபிடித்த எட்வர்ட் ஜென்னர் தான் அந்த வேக்சின்கிற வேர்டை முதல்ல காயின் பண்ணுறாரு. வேக்கா அப்படிங்கிறது ஒரு ஜெர்மன் வார்த்தை. வேக்கா அப்படின்னா அதனுடைய மீனிங் வந்து பசு. ஸோ எட்வர்ட் ஜென்னர் எடுத்துக்கொண்ட ஒரு ஆதாரம் கவுபாக்ஸ் பாதிக்கப்பட்டவர்கள் அவங்களுடைய உடல் உள்ள திரவத்தை எடுத்து தான் பண்ணார். ஸோ அதனால் அது பேஸ் வந்து கவுபாக்ஸ், கவு அப்படிங்கிறதுனால வேக்கா அப்படிங்கிற வே வேர்டை எடுத்து வேக்சின்கிற வேர்டை காயின் பண்ணார். பின்னாட்களில் அதுவே அனைத்து தடுப்பாற்றல் மருந்துகளுக்குமான ஒரு வேர்டாக மாறிடுச்சு.
ஸோ வேக்சினுக்கான விளக்கம் மிக சிறப்பாக இருந்தது சார். பத்தொன்பதாம் நூற்றாண்டுல கண்டுபிடிக்கப்பட்ட தடுப்பூசிகள் எவை, இதை கண்டுபிடித்தது யார் சார்?
பத்தொன்பதாம் நூற்றாண்டு தடுப்பூசிகளின் பொற்காலம் என்றே அழைக்கப்படுகிறது. அந்த அளவுக்கு நிறைய வலிமை மிக்க தடுப்பூசிகள் உருவாக்கப்பட்டன. பதினெட்டாம் நூற்றாண்டிலேயே முதல்ல பெரியம்மை தடுப்பூசி உருவாக்கப்பட்டு விட்டது. டாக்டர் எட்வர்ட் ஜென்னர் இந்த ஸ்மால் பாக்ஸ் வேக்சினை ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறில் அறிமுகப்படுத்தினார். பத்தொன்பதாம் நூற்றாண்டில் மிக முக்கியமான தடுப்பூசிகள், குறிப்பாக ரேபிஸ் தடுப்பூசி லூயி பாஸ்டர் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தைந்தாம் ஆண்டு கண்டுபிடித்தார். வெறிநாய் கடி மூலம் பரவும் ரேபிஸ் நோயை தடுக்கும் முதல் தடுப்பூசி, மிக வெற்றிகரமான தடுப்பூசி. அது மாதிரி காலரா தடுப்பூசி ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தைந்தாம் ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்டது. ஜேம்ஸ் ஃபெர்ன் அப்படிங்கிற மருத்துவர் அதை கண்டுபிடிச்சார். காலரா நோய் தொற்றை தடுப்பதற்கு அது பெரும் உதவி செய்தது. அடுத்து பிளேக் தடுப்பூசி ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்டது. வால்டர் ஹெஃப் அப்படிங்கிறவர் கண்டுபிடிச்சார். அந்த காலத்தில் பெரும் சவாலாக இருந்த பிளேக் நோயை கட்டுப்படுத்த பிளேக் தடுப்பூசி உதவியது. அடுத்து டிப்தீரியா தடுப்பூசி ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறாம் ஆண்டு எமில் வான் பெரிங் அப்படிங்கிறவர் டிப்தீரியா வேக்சின் உருவாக்குறாரு. டிப்தீரியா என்று அழைக்கப்படக்கூடிய தொண்டைப்புண், அதிலிருந்து நிறைய மனிதர்களை காப்பாற்றுவதற்கு இந்த டிப்தீரியா வேக்சின் உதவிச்சு.
பத்தொன்பதாம் நூற்றாண்டை போல இருபதாம் நூற்றாண்டில் கண்டுபிடிக்கப்பட்ட முக்கிய தடுப்பூசிகளை பற்றியும் விளக்கமா சொல்லுங்க சார்.
மிக முக்கியமாக காசநோய் தடுப்பூசி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கண்டுபிடிக்கப்பட்டது. டெட்டனஸ் தடுப்பூசி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கில் கண்டுபிடிக்கப்பட்டது. மஞ்சள் காமாலை தடுப்பூசி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் கண்டுபிடிக்கப்பட்டது. இன்ஃப்ளூயன்சா தடுப்பூசி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் கண்டுபிடிக்கப்பட்டது. போலியோ தடுப்பூசி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் கண்டுபிடிக்கப்பட்டது. போலியோ தடுப்பூசியை கண்டுபிடித்தவர் ஜொனாஸ் சாக். இவர் வந்து ஐபிவி அப்படிங்கிற இன்ஆக்டிவேட்டட் போலியோ வேக்சின் அதை உருவாக்கினார். அதே மாதிரி ஆல்பர்ட் சபின் அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் பலவீனப்படுத்தப்பட்ட வைரஸை பயன்படுத்தி ஓபிவி ஓரல் போலியோ வேக்சின் உருவாக்கினார். இந்த தடுப்பூசிகள் போலியோ ஒழிப்பில் பெரும் பங்காற்றின. குறிப்பாக இந்தியா ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டில் போலியோ இல்லாத நாடாக அறிவிக்கப்பட்டது. அதற்கு காரணமே இந்த தடுப்பூசிகள் தான். தட்டம்மை தடுப்பூசி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்டது. ஹெப்படைட்டிஸ் பி தடுப்பூசி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்டது.
கடந்து வந்த செஞ்சுரிஸ்லாம் என்னென்ன தடுப்பூசிகள் அப்படின்னு சொன்னீங்க. இப்போ லேட்டஸ்டா டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் செஞ்சுரியில நம்ம கண்டுபிடிக்கப்பட்ட முக்கிய தடுப்பூசிகளை பத்தி விளக்கமா சொல்லுங்க சார்.
ஹெச்பிவி தடுப்பூசி ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்டது. மலேரியா தடுப்பூசி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, கோவிட் தடுப்பூசிகள் ரெண்டாயிரத்தி இருபது, டெங்கு தடுப்பூசி ரெண்டாயிரத்தி பதினைந்து, எபோலா தடுப்பூசி ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. இதில் குறிப்பாக சொல்ல வேண்டியது என்னென்னா, இருபத்தொன்னாம் நூற்றாண்டு தடுப்பூசிகள் எம்ஆர்என்ஏ எனப்படும் புரத அடிப்படையிலான தொழில்நுட்பம் மற்றும் வைரல் வெக்டர் அடிப்படையிலான தொழில்நுட்பம், இந்த மாதிரி புதிய தொழில்நுட்பங்கள் அடிப்படையில் உருவாக்கப்பட்டிருக்கு.
இவ்வளவு வளர்ச்சி கண்டுள்ள தடுப்பூசிகளினுடைய பயன், அது மக்களிடையே ஏற்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய தாக்கத்தை பற்றி நிறைவாக தொகுத்து சொல்லுங்க சார்.
பல லட்சக்கணக்கான மனிதர்களை கடும் நோய்களிலிருந்து காப்பாற்ற தடுப்பூசிகள் பெரும் பங்காற்றி இருக்கின்றன. கிட்டத்தட்ட இருநூறு ஆண்டுகளுக்கும் மேலாக தடுப்பூசிகள், பல்வேறு தடுப்பூசிகள் நடைமுறைக்கு வந்திருக்கின்றன. இவற்றின் முக்கியத்துவத்தை கருதி இப்போது அரசுகளே கூட அதை வந்து ஒரு மூமெண்ட்டாக நடத்திட்டு இருக்கு. இந்தியாவில் குறிப்பாக தேசிய தடுப்பூசி திட்டம் அப்படிங்கிற திட்டத்தின் வழியாக, ஏன்னா அதெல்லாம் கம்பல்சரி ஆக்கப்பட்டு, ஏன்னா நிச்சயமாக நிறைய நோய் தொற்றுகளிலிருந்து மனிதர்கள் காப்பாற்றப்பட்டிருக்கிறார்கள். மனித ஆரோக்கியத்துக்கு தடுப்பூசிகள் மாபெரும் பங்களிப்பை செய்திருக்கின்றன.
தடுப்பூசிகளை பற்றிய மிக அழகான ஒரு விளக்கத்தை வந்து எங்க எல்லோருக்குமே கொடுத்தீங்க சார். மிக்க நன்றி.
நன்றி ஆர்த்தி.